ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச பால்கோவா தாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். எப்போதுமே பால்கோவா செய்கிறதுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஆகும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால் வாங்கி காய்ச்சிங்கன்னா அது செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஆகும். கை வலிக்க வலிக்க கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆனால் இன்றைக்கி சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக பால்கோவா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா அல்வாவுக்கு அடுத்தபடியாக அதிகமாக சேல்ஸ் ஆகுற ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா பால்கோவா தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே வாயில் வச்சதும் கரைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு இந்த பால்கோவா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஈஸியாக பால்கோவா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பால்கோவா செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். அடிகனமான கடாய் இல்லைன்னா இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இரநூறு மில்லி அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு பொங்கி வர ஆரம்பிச்சிட்டு இப்போது நம்ம இதில் சீனி சேர்த்துக்கலாம். நான் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பால்கோவா வந்து நல்லா தித்திப்பாக வேணும்னா கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சீனி நல்லா கரைஞ்சிட்டு இப்போ இதில் நம்ம பால் பவுடரை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். இந்த பால் பவுடரை நம்ம மொத்தமாகவும் சேர்த்துடக்கூடாது. இதில் கால்வாசி அளவுக்கு தான் நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பால் பவுடர் எல்லாமே கட்டி இல்லாமல் கரைஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சமாக பால் பவுடர் சேர்த்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாத மாதிரி கலந்து எடுத்துக்கணும். பால் பவுடரை கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டதுக்கப்புறம் திரும்ப மிச்சம் இருக்க எல்லா பால் பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாம்.
பால் பவுடர் நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு இதை கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா பால்கோவா வந்து கீழே சீக்கிரமாகவே அடி பிடிச்சிக்கிடும். அதனால் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ இதில் இன்னும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். நெய் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா பால்கோவா இன்னும் நல்லா தித்திப்பாக நல்லா திகட்ட ஆரம்பிச்சிடும். நாலு டீஸ்பூன் நெய்ங்கிறது கரெக்டான அளவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இறுகி வந்துருச்சு. கரண்டி வச்சு எடுத்து போடும்போது அல்வா மாதிரி விழணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பால்கோவா நல்லா ஆறும்போது இன்னும் நல்லா கெட்டியாகிடும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணதும் உடனே வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடுங்க. இல்லைன்னா கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரியே பால்கோவா உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.